Hello friends, welcome to Ramya's Boutique. So இன்னையோட வீடியோவில் நெக்ஸ்ட் கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப அழகான பேபி சாஃப்ட் georgette சாரியில் அழகான கட் ஒர்க் எம்ப்ராய்டரியில் உங்களுக்கு மிரர் ஒர்க்கோட ஒரு சூப்பர் ஹிட் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரியோட மெட்டீரியலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யூஸ்வலாக georgette அப்படின்னாவே உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியல், பட் அந்த georgette லேயே இது செம்மையான ஒரு georgette. ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி georgette மெட்டீரியலில் ஷிபோரி டையிங்கில் உங்களுக்கு அழகான ஒரு ரேண்டம் டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோட எய்தர் சைட் பார்த்தீங்கன்னா டெம்பிள் டவர் மாதிரி உங்களுக்கு அழகான மிரர் ஒர்க் எம்ப்ராய்டரி கொடுத்துட்டு அதுலேயுமே அழகான கட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த saree கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்ட், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக, ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இந்த சாரியோட ப்ளவுஸுமே உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு டார்க் பிங்க் ஷேடில் உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க்கோடு கொடுத்துருப்பாங்க. அண்ட் செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா இதுவுமே பேபி பிங்க்கில் உங்களுக்கு ஷிபோரி டையிங்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கட் ஒர்க் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் ஆல்ரெடி நம்மளோட சேனலில் போட்டு ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்த ஒரு saree. மோர் தென் 50 பீசஸ்க்கு மேலே இந்த saree வந்து நம்ம சேல் பண்ணியிருக்கோம். இந்த சூப்பர் சாரியோட price just for 899, free shipping மட்டுமே. மிஸ் பண்ணாமல் உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. Thank you for வாட்சிங்.